வணக்கம் நேயர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஐஆர்பிபி அதாவது Institute for Research on Public Policy, இது கனேடிய ஃபெடரல் கவர்மெண்டினுடைய நிதி வளங்களில் நடத்தப்படுகின்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் ஒரு லாப நோக்கற்ற நிறுவனம். முழுக்க முழுக்க மக்கள் சார்பு ஆய்வுகளை செய்கின்ற இந்த நிறுவனம் ஒரு அதிர்ச்சிகரமான ஆய்வு அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கின்றது. அதாவது கனடா தனது டிஜிட்டல் எதிர்கால பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக அமெரிக்க தொழில்நுட்ப சார்பை குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது எனவும், அமெரிக்க நிறுவனங்களின் கிளவுட் சேவைகள் மற்றும் மென்பொருட்கள் மீதான அதிகப்படியான சார்பு நிலை என்பது கனடாவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார சுயாட்சிக்கு ஆபத்தை விளைவிப்பதாகவும் அந்த கட்டுரை எச்சரித்திருக்கின்றது. குறிப்பாக தற்போதைய அமெரிக்க நிர்வாகத்தின் புதிய கணிக்க முடியாத தன்மையின் காரணமாக இந்த அபாயம் அதிகரித்துள்ளது எனவும், இதற்கு தீர்வாக கார்னி அரசாங்கம் மூன்று முக்கிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் எனவும் ஐஆர்பிபி அந்த கட்டுரையிலே தெரிவித்திருக்கின்றது. அதிலே முதலாவது விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், கிளவுட் அக்னோஸ்டிக் சேவைகளை உருவாக்குதல். அதாவது எந்த ஒரு கிளவுட் தளத்திலும் இயங்கக்கூடிய சேவைகளை உருவாக்குவதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட அமெரிக்க நிறுவனத்தை சாராமல் இருப்பதை உறுதிப்படுத்த முடியும். அதே போல இரண்டாவது விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், ஓபன் சோர்ஸ் மென்பொருட்களை ஊக்குவித்தல், அதாவது திறந்த மூல மென்பொருட்களை ஊக்குவித்தல். இது செலவை குறைப்பதுடன் உள்நாட்டு தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் புதுமைகளுக்கும் வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல மூன்றாவது விடயம் உள்நாட்டு டிஜிட்டல் துறைக்கு ஆதரவளித்தல். அதாவது தேசிய முதலீட்டு உத்திகள் மூலம் கனேடிய நிறுவனங்களை வலுப்படுத்தி சந்தையில் அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய பரிந்துரையாக இருக்கின்றது. இந்த நடவடிக்கைகள் மூலம்தான் தற்போதைய நெருக்கடியான ஒரு சூழல் மற்றும் எதிர்காலத்தில் இருக்கின்ற நிச்சயமற்ற ஒரு நெருக்கடியான சூழலில் இருந்து தன்னுடைய டிஜிட்டல் இறையாண்மையை பாதுகாக்க முடியும் என்று சொல்லி அந்த கட்டுரை வலியுறுத்தி இருக்கின்றது. நேயர்களே, ஏற்கனவே சீனாவை பொறுத்தவரையிலே அமெரிக்க சார்பு நிலை இல்லாமல் தங்களுடைய சொந்த சார்பு மென்பொருட்கள் வன்பொருட்கள் ஊடாக அவர்கள் தங்களுடைய டிஜிட்டல் எக்கனாமியை ஸ்டேபிளாகவும் பாதுகாப்பாகவும் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஏனைய பெரும்பாலான நாடுகள் அமெரிக்க சார்பு நிலை எடுத்துத்தான் இந்த டிஜிட்டல் எக்கானமியை பொறுத்தவரையிலே இருக்கின்றார்கள். அது அமெரிக்க எதிர்ப்பு என்கின்ற ஒரு விடயம் இல்லாதவரை ஆபத்தில்லாததாக இருக்கும். ஆனால் அங்கே ஒரு ஏகபோக உரிமை என்பது நிச்சயமாக அதனுடைய பயன்பாட்டை கொண்டிருக்கின்ற அனைத்து நாடுகளுக்கும் ஒரு ஆபத்தாக அமையவும் வாய்ப்பு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கின்றது. கனடா என்ன செய்ய போகிறது என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக மாறியிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.